அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கனகதாரா ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரமா படிக்க போறேன். இந்த பாடலை நீங்க தினமும் படித்து வாங்க. மகாலட்சுமி உடைய அருள் பெறணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த பாடலை தினமும் நீங்க படிங்க. அப்படி தினமும் படிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல செவ்வாய் வெள்ளி கிழமைகளில வந்து நீங்க இந்த பாடலை படிங்க. படிச்சு பாருங்க. நீங்க படித்த கொஞ்ச நாள்லயே உங்க லைஃப்ல எவ்வளோ முன்னேற்றம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க கண்கூடா பார்க்கலாம். இதுல எய் எல்லளவும் வந்து சந்தேகமே கிடையாது. கண்டிப்பா நீங்க வந்து பாருங்க. இந்த பாடல் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம். இதை எழுதினவர் வந்து ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் அருளிய இந்த ஸ்லோகத்தை தினமும் அல்லது செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் படித்து மகாலட்சுமியை வழிபட்டால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். இதுல வந்து பொய் கிடையாதுங்க, இது உண்மை. நானும் பலன் அடைஞ்சிருக்கேன். எனக்கு இன்னொருத்தர் சொன்னாங்க, அது மூலியமா பலன் அடைஞ்ச இந்த பலனை நீங்க எல்லாருமே அடையணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த பதிகத்தை தினமும் நாம வந்து கடவுளை கும்பிடுவோம். ஆனா எந்த மாதிரி முறையில கும்பிடணும், எந்த ஸ்லோகத்தை சொல்லணும் அப்படின்னு தெரியாது. எந்தெந்த விஷயங்களுக்கு எந்தெந்த ஸ்லோகம் இருக்கு அப்படிங்கிறதுக்கே தனியான ஒரு வழி இருக்குங்க. கண்டிப்பா நீங்க பாருங்க. இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் நான் உங்களுக்கு இப்ப படிச்சு அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறதும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இது வந்து சான்ஸ்கிரிட்ல இருக்குங்க இந்த பாடல். இந்த பாடலை வந்து நான் உங்களுக்கு ஒரு ஒரு பேராவா நான் படிச்சு காட்டுறேன். படிச்சுட்டு அது முடிஞ்ச பிறகு அதனுடைய அர்த்தம் என்ன விளக்கமும் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இப்ப ஸ்டார்ட் பண்ணலாங்களா? கனகதாரா ஸ்தோத்திரம் ஃபர்ஸ்ட் பேரா என்ன அப்படின்னா, அங்கம் ஹரேஹே புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காம் கணேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீகிருதா கில விபூதிரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயாஹ. இது வந்து சம்ஸ்கிருதத்துல இருக்குங்க. இதை நீங்க பாடலாவும் பாடலாம், கேட்கலாம். தினமும் வந்து நீங்க இந்த பாடலை கேட்டுட்டு வரும்போது உங்களுடைய லைஃப்ல கண்டிப்பாக சேஞ்சஸ் கிடைக்கும். இதுல துளி கூட வந்து சந்தேகம் கிடையாது. நான் அடிச்சு சொல்றேங்க, கண்டினியூ பண்ணி பாருங்க. இந்த பாடலை உங்களுக்கு பாடலா பாட தெரியல அப்படின்னாலும் தவறு கிடையாது, நீங்க படிக்கலாம். சான்ஸ்கிருத்லயும் இருக்கு, தமிழ்லயும் இருக்கு. நான் சான்ஸ்கிருத்ல உங்களுக்கு முதல் பாடல், அதாவது முதல் பேராவை படிச்சிருக்கேன். அதனுடைய அர்த்தம் வந்து அங்கம் புலகமுற ஹரிமேனி தன்னை அனுபவித்து அணி செய்யின் ஒளி நிறைந்த பார்வை துங்கமுறும் தம் ஆல முகை தமையே சார்ந்து சுடரும் பெண் வண்டுகள் தாம் சூழ்ந்திருப்ப மங்களம் சேர் மகாலட்சுமி அனைத்தும் நலமெல்லாம் வழங்கு திரள் நின் கண்படைத்து விளங்கு விளங்குகின்றதம்மா பொங்கு நலம் அத்தனையும் பொழிவது வேயாக பொருந்துக நின் பார்வை அது என் மீது. அதாவது என்னுடைய என் மீது உன்னுடைய பார்வை வந்து படணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்றாங்க. இதை நான் மறுபடியும் உங்களுக்கு முதல் பேராவை படிச்சு காட்டுறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து எடுத்ததும் உங்களுக்கு இந்த பாடலை படிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல தினமும் இந்த பாடலை நீங்க கேட்டுட்டு வாங்க. கொஞ்ச நாள் கேட்ட பிறகு உங்களுக்கே வந்து மெமரி ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க தாராளமா இந்த பாடலை வந்து தினமும் கேட்கலாம். உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் வந்து பரிபூர்ணமா கிடைக்குங்க, இதுல சந்தேகமே கிடையாது. இது வந்து ஆதிசங்கரர் வந்து அருளியது. அதாவது ஆதிசங்கரர் வந்து ஒரு ஏழை வீட்டிற்கு அவர் வந்து உணவு கேட்டு போவாங்க இல்லைங்களா? அப்படி போகும்போது அந்த ஏழை வீட்டுல அவங்க கையில ஒண்ணுமே இல்லை அந்த நேரம். இவர் வந்து போய் கேட்கிறாரு. அப்போ அவங்க கிட்ட இருந்த ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நெல்லிக்கனி ஒன்னே ஒண்ணுதான் இருந்தது. அந்த நெல்லிக்கனியும் வந்து நல்ல நிலைமையில இல்லை, அதுவும் வந்து கொஞ்சம் வாடினதாகவும் அப்படி இருக்க சூழ்நிலையில இருக்கிறப்போ அவங்க வந்து ஐயோ நம்ம கிட்ட யாசகம் கேட்டு வந்தவங்க கிட்ட இல்லைன்னு நம்மளால மறுக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருக்கிற அந்த நெல்லிக்கனியை மனமார்ந்த கொண்டு வந்து ஆதிசங்கரர் கையில கொடுக்குறாங்க. அதை அவர் பாக்குறாரு. அதை பார்த்துட்டு இந்த சூழ்நிலையிலையும் இந்த ஏழ்மையான சூழ்நிலையிலையும் நமக்கு வந்து தானம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்க கிட்ட இருக்கிறத கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுக்கும்போது அவங்களுக்கு எவ்வளவு பெரிய மனது இருக்கணும். அதனால கண்டிப்பா மகாலட்சுமி தாயே நீங்க வந்து இவங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்தை வந்து அவரு பாடுறாரு. அதாவது ஸ்தோத்திரம். இந்த இதை பாடி அவரு அம்மா மேல நினைச்சு மனமுர்ந்து பாடி முடிச்ச உடனே அவங்களுடைய குடிசை வீடு வந்து பெரிய வீடா வந்து மாறி அவங்களுக்கு எல்லா சௌபாகியங்களும் உடனடியாக கிடைச்சது. இது வந்து உண்மை. இந்த பாடலை தான் ஆதிசங்கரர் நமக்கும் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா நாம இதை வந்து தினமும் வீட்டுல படித்துட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்குங்க. வணக்கம் சகோ, பாபா அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம்ங்க. முதல் முறை உங்கள் லைவ் வர அப்படிங்களா? ரொம்ப நன்றி. இப்போ இந்த பாடலை வந்து நாம என்ன அப்படிங்கிறத முதல் பேராலேருந்து நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன். கடைசியா எப்போ திருப்பதி போயிட்டு வந்தீங்க சகோ? அப்படிங்களா? உங்களுக்கு எப்படி தெரியும் நான் திருப்பதி போயிட்டு இதுக்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்திருக்கேன்னு சொல்றீங்க? லாஸ்ட் மந்த் நான் போயிட்டு வந்தேங்க. யார் இது நான் தெரிஞ்சுக்கலாங்களா? எங்கிருந்து வந்திருக்கீங்க பாபு அவர்களே? சரி, நான் இப்போ முதல் பேராவை படிக்கிறேன் பாருங்க. அங்கம் ஹரேஹே புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீகிருதா கில விபூதிரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயாஹ. இப்பொழுது இரண்டாவது பெறா வரலாம். உங்க ஷார்ட்ஸ் பார்த்து இருக்கேன் சகோ, உங்க சப்ஸ்கிரைபர் தான். கூட்டமா இருந்துச்சா எப்படி சகோ? அப்படிங்களா? ஓகே. கூட்டம் அப்படிங்கிறது சுவாமி கோயில்ல எப்பயுமே இருக்கும். நாம வந்து வந்து சர்வ தரிசனத்துல போனா மட்டும்தாங்க வந்து கூட்டம் அதிகமா இருக்கும். நாம வந்து இப்போ ஆன்லைன்ல புக் பண்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆன்லைன்ல நமக்கு எத்தனை மணிக்கு தரிசனம் அப்படிங்கிறது நம்ம டோக்கன் போட்டுட்டோம்னா எந்த டைமோ அந்த டைமுக்கு ஒரு ஒன் ஹவர் முன்னாடி நீங்க போய் கியூல நின்னீங்கன்னா கண்டிப்பா குயிக்கா தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். கஷ்டமே கிடையாது. தாராளமா இப்ப நீங்க போகலாம். நான் சென்னையில இருக்கேன், போலாம்னு இருக்கேன். அப்படிங்களா? ஓகேங்க, போயிட்டு வாங்க. நானும் சென்னை தான். திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும் பாருங்க. நான் சொன்ன மாதிரி ஆன்லைன்ல போயிட்டு நீங்க எந்த டைம்ஸ் அப்படின்றத டைமிங்கை டோக்கன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்க போய் அவரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்ப இரண்டாவது பேரா பார்க்கலாங்களா? முக்தா முகுர்விதததி வதனே முராரேஹே பிரேமத்ர பாப்ரணிஹிதானி கதா கதானி மாலாத்ருசோ மதுகரீவ மகோத்பலேயா சாமே ஸ்ரீயம் திசத்து சாகர சம்பவாயாஹ. இது வந்து இரண்டாவது பேரா இந்த இதுல.
நான் மறுபடியும் சொல்றேன். இப்ப நான் படிச்சிருக்கிறது கனகதாரா ஸ்தோத்திரம், அதாவது ஆதிசங்கரர் அருளியது. இதுல நான் இரண்டாவது பேராவை உங்களுக்கு படிச்சு காமிச்சிட்டு இருக்கேன். இது வந்து சமஸ்கிருதத்துல இருக்குங்க. நீங்க தினமும் உங்க வீட்டுல படிங்க. இல்லையா செவ்வாய் வெள்ளி கிழமைகளை கண்டிப்பா படிங்க. உங்களுக்கு இது படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற நேரத்துல இந்த பாடலை முதல்ல கொஞ்ச நாள் நீங்க தினமும் கேட்டுட்டு வாங்க. வீட்டுல நீங்க உங்களால படிக்க முடியலன்னாலும் இந்த பாடலை கேட்டுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் கிடைக்கும். இப்ப மூணாவது பேராக்கு போகலாங்களா? அடுத்தது வந்து ஆமீலதாக்ஷம் அதிகம முத்தா முகுந்தம் ஆனந்தகம் தமணிமேஷம் அனம் கதந்திரம் ஆகேகரஸ்தித கணினீனிக பக்ஷ்மநேத்திரம் பூஜ்யை பவேன் மம புஜங்க சயான்கனாயாஹ. இது வந்து மூன்றாவது பேரா. நீங்க வந்து யூடியூப்ல போயிட்டு இந்த மாதிரி கனகதாரா ஸ்தோத்திரம் போட்டாலே கண்டிப்பா உங்களுக்கு பாடலோட வருங்க. இல்ல உங்களுக்கு வந்து லிரிக்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க போய் சர்ச் பண்ணி பாருங்க, கூகுள்ல கண்டிப்பா கிடைக்கும். புத்தகங்களும் இருக்குங்க, நீங்க புத்தகம் மூலமாவும் வாங்கி படிக்கலாம். இப்போ முதல் மூன்று பேராவ நான் சேர்த்து படிக்கிறேன் பாருங்க. அங்கம் ஹரேஹே புலகபூஷணமாஸ்ரயந்தி भृङ्गां गणेव मुकुलाभरणं तमालम् अङ्गीकृता किल विभूतिरपाङ्गलीला माङ्गल्यदास्तु मम मङ्गलदेवतायाः. मुक्ता मुहुर्विदधति वदने मुरारेः प्रेमत्रपा प्रणिहितानि कदा कथानि मालात्रसोर्मधुकरीव महोद्बलेया सा मे श्रियं दिशतु सागरसम्भवायाः. आमीलिताक्षम् अधिगम्य मुता मुकुन्दम् आनन्दकं तमनिमेषम् अनं कतन्त्रम् आकेकरस्थितकनिनीनिकपक्ष्मनेत्रम् भूत्यै भवेन्मम புஜங்கசயான்கனாயாஹ. இப்போ மூன்று பேராக்கள் முடிஞ்சது. திருப்பதி போனால் முடி காணிக்கை செய்யணுமா சகோ? உங்களுக்கு வேண்டுதல் இருந்தா செய்யலாம், கம்பல்சரி அப்படின்னு இல்லை. உங்களுடைய மனதை பொறுத்து தான். சில பேர் வேண்டுதல்னாலும் செய்வாங்க, அது அவங்களுடைய விருப்பம்.
நான்காவது பேரா படிக்கலாங்களா? பாஹ்வம் தரே மது மதுசிதஸ்ரித கௌஸ்துபேயாः ஹாராவலீவ ஹரிநீலமயி விபாதி காமப்ரதா பகவதோபி கடாட்சமாலாः கல்யாணமாவஹது மே கமலாலயாயாः. ஐந்தாவது பேரா. காலாம்புதாலி லலிதோரசி கைட்டபாரேஹே தாராதரே ஸ்ஃபுரதி யா தடிதம் கனேவ மாதுः समस्तजगतां महनीयमूर्तिः பத்ராணி மே திசது பார்கவனம் தனாயாः. ஐந்தாவது பேராவும் முடிஞ்சது. பிராப்தம் பதம் பிரதம தத்கலு யத் பிரபாவாத் மாங்கல்யபாஜி மதுமாதினி மன்மதேன மய்யபதேது ததிஹ மம் தரமீக்ஷணார்த்தம் மம்தாலசம் ச மஹராலய கன்யகாயாः. அப்படியே கண்டினியூவா படிச்சுட்டு போறேன். விஸ்வாமரேந்திர பத விப்ரமதானதக்ஷம் ஆனந்த ஹேதுரதிகம் முரவித்விசோபி ஈஷன்னிஷீதது மயி க்ஷணமிக்ஷார்த்தம் இந்தீவரோதர சகோதரமிந்திராயாः. இஷ்டாவிசிஷ்டமதயோऽपि யயா தயாத்ர திருஷ்டா த்ரிவிஷ்டபபதம் சுலபம் லபம் தே திருஷ்டிப்ரஹருஷ்ட கமலோத்தரதித்திரிஷ்டாம் புஷ்டிம் கிருஷிஷ்ட மம புஷ்கரவிஷ்டராயாः. தத்யாத்தயானுபவனோ த்ரி த்ரிவினாம் புதாராம் அஸ்மின்ன கிஞ்சன விஹம் கச்சிச்சௌ விஷண்ணே துஷ்கர்ம கர்மமபனீய சிராய தூரம் நாராயண பிரணயினி நயனாம்புவாஹः. கீர்தேவதேதி கருடத்வஜ சுந்தரீதி சாஹம் பரீதி சசிசேகர வல்லபேதி சிருஷ்டிஸ்திதி பிரளயகேலிஷு ஸ்தம்திதாயை தஸ்யை நமஸ்தி புவனைக குருசருண்யை. ஸ்ருத்யை நமோஸ்து சுபகர்ம பலப்பிரசூத்யை ரத்யை நமோஸ்து ரமணீய குணார்ணவாயை சத்யை நமோஸ்து சதபத்ர நிகேதனாயை புஷ்ட்யை நமோஸ்து புருஷோத்தம வல்லபாயை நமோஸ்து நாளீகநிபானனாயை நமோஸ்து துக்தோததி ஜன்மபூமியை நமோஸ்து சோமாமிருத சோதராயை நமோஸ்து நாராயண வல்லபாயை நமோஸ்து ஹேமாம்புஜ பீட்டிகாயை நமோஸ்து பூமண்டலநாயிகாயை நமோஸ்து தேவாதிதயாபராயை நமோஸ்து சார்ங்காயுதவல்லபாயை நமோஸ்து தேவ்யை பிருகுநந்தனாயை நமோஸ்து விஷ்ணோருரசுஸ்திதாயை நமோஸ்து லக்ஷ்மியை கமலாலயாயை நமோஸ்து தாமோதரவல்லபாயை நமோஸ்து காந்தியை கமலேக்ஷணாயை நமோஸ்து பூத்யை புவனப்பிரசூத்யை நமோஸ்து தேவாதிபிரர்ச்சிதாயை நமோஸ்து நம்தாத்மஜவல்லபாயை. சம்பத்கராணி சகலேந்திரியநம்தனானி சாம்ராஜ்யதானவிபவானி சரோருஹாக்ஷி தத்வம் தனானி துரிதோதரனோத்யதானி மாமேவ மாதரணிசம் கலயந்து மான்யே. யத்கடாக்ஷசமுபாசனாவிதிः சேவகஸ்ய சகலார்த்தசம்பதः சம்தனோதி வசனாங்கமானசைः த்வாம் முராரிஹృదయేஸ்வரீம் பஜே. சரசிஜநிலயே சரோஜஹஸ்தே தவலமாம் சுககம் தமால்யசோபே பகவதே ஹரிவல்லபே மனோஜ்ஞே திரிபுவனபூதிகரி பிரசீத மஹ்யம். பகவதே ஹரிவல்லபே மனோஜ்ஞே திரிபுவனபூதிகரி பிரசீத மஹ்யம். தீர்க்கஸ்திவி கனககும்பமுகாவஸ்ருஷ்டஸ்வர்வாகினி விமலச்சாருஜலப்ளுதாங்கீம் பிராத்தர்நமாமி ஜகதாம் ஜனனீம் அசேஷலோகாதிநாதகிருஹிணீம் அமிர்தாப்திபுத்ரீம். கமலே கமலாக்ஷவல்லபே த்வம் கருணாபூரதரங்கிதைரபாங்கஹி அவலோகய மாம் அகிஞ்சனானாம் பிரதமம் பாத்திரம் அக்ருத்திமம் தயாயாः. ஸ்த்வம் தியே ஸ்துதிபிரமிபிரன்வஹம் த்ரயீமயீம் திரிபுவனமாதரம் ரமாம் குணாதிகா குருதரபாக்யபாகினः பவந்தி தே புவி புதபாவிதாசயாः. இது வந்து மொத்தம் இருபத்தி ஓரு பேராஸ், அதாவது இருபத்தி ஒரு பேரா இருக்குங்க. இதை வந்து நம்ம டெய்லி கேட்க கேட்க கண்டிப்பா நமக்கு வந்து இந்த பாடல் மனப்பாடமாகும். கண்டிப்பா கேளுங்க.
நீங்கள் கேட்டுட்டே வந்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நீங்களே படிக்கலாம். தினமும் டைம் இருந்தால் படிங்க. நம்ம ஃபாஸ்ட்டாக நம்ம நல்லா பழக்கம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நாம் இதை வந்து ஒரு இந்த பாடலை பத்துலேருந்து பதினைந்து நிமிடத்துக்குள்ளேயே நாம் வந்து படித்து முடிச்சிடலாங்க. நம்மளுடைய குடும்பம் நல்லா இன்னும் மென்மேலும் வளர்ந்து வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஸ்தோத்திரத்தை தினமும் வந்து படிங்க. படிக்க முடியாதவங்க கண்டிப்பாக கேளுங்க. கேட்க கேட்க கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் வரும். இதில் வந்து எந்த விதமான சந்தேகம் துளி கூட கிடையவே கிடையாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் முழு நம்பிக்கையோட சொல்லுங்க. நாம் கடவுளை வந்து இது வேணும் அது வேணும்னு சொல்லி அவங்கள கும்பிட்றதை விட மனப்பூர்வமாக நீங்கள் கும்பிட்டீங்க அப்படின்னாலும் சகல சௌபாகியமும் கண்டிப்பாக உங்களை வந்து சேருங்க. இதில் வந்து எந்த விதமான சந்தேகம் கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. தினமும் வழிபடுங்க. நார்மலாகவே நாம் வந்து கடவுளை வழிபடுறது அப்படிங்கிறது நம்மளுடைய உள்ள தூய்மை வந்து நமக்கு கிடைக்கும். கடவுளுடைய அருள் கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மகாலட்சுமியோடைய கடாட்சத்தை பெறுங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படின்ற ஸ்லோகத்தை உங்களுக்கு நான் படித்து காமிச்சேன். உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நான் வந்து நிறைய பயன் அடைஞ்சிருக்கேன். எனக்கு சொல்லு சில பேர் சொல்லி நான் வந்து பயன் அடைஞ்சிருக்கேன். இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். அதனால நீங்களும் இந்த பயனை பெற்றிடுங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு பதிவு பண்ணேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க. மென்மேலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கோவில்களுக்கு போன வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட வந்து நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எனக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக நான் லைவ்ல வந்து பகிர்ந்துக்குவேன். உங்களுக்கு நேரம் இருந்தால் வாருங்கள், வந்து பாருங்கள். மிக்க நன்றி. இவ்வளோ நேரம் என்னுடைய லைவ்ல இருந்து பொறுமையாக இவ்வளோ நேரம் நான் படித்த இந்த ஸ்லோகத்தை கேட்ட அனைவருக்கும் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த லைவ்ல நாம் சந்திப்போம். அனைவருக்கும் மிக்க நன்றி.